Hi, welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு ஈவினிங் நான் செம ஜாலியாக போய் விளையாண்டு வந்தேன்னா செம பசியோட வந்தேன். வந்து பார்த்தா எங்கள் பாட்டி என்னமோ ஸ்பெஷலாக சமைச்சிட்டு இருக்காங்க. அது என்னன்னு எங்கள் பாட்டிக்கிட்டே கேட்கலாம். என்னவா இது, என்ன சமைக்க போறீங்க?
இன்னைக்கு javvarisi kitchadi kitchadi செஞ்சு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி சீக்கிரம் செஞ்சு கொடுக்குறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது javvarisi kitchadi. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா ஜவ்வரிசி. மெயினாக இருக்க ஜவ்வரிசி. இது பாருங்க, நைலான் ஜவ்வரிசி, பார்க்க கண்ணாடி மாதிரி இருக்கும். மாவு ஜவ்வரிசி வாங்கிடாதீங்க, ஒயிட்டாக இருக்கிற மாவு ஜவ்வரிசி வாங்கிடாதீங்க. இது போல் நைலான் ஜவ்வரிசின்னு கேட்டு வாங்குங்க, கண்ணாடி மாதிரி இருக்கும். இந்த ஜவ்வரிசி இந்த அளவு ரெண்டு கப்பு ஜவ்வரிசி எடுத்து நாலு தடவை கழுவி நாலு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்க, ஜவ்வரிசி ஊறி இருக்கு. அதுக்கு அரை கப் அளவு, ரெண்டு கப்பு ஜவ்வரிசிக்கு அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்து கொழைய இது போல் வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு வாசனைக்கு ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் தேங்காய், ஒரு மூடி தேங்காய், கருவே பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். ஜவ்வரிசி வந்து ரொம்ப காரம் தாங்காது, மிளகா போடுற போது பார்த்து போடுங்க. இந்த ஜவ்வரிசிக்கு நான் மூணு பச்சை மிளகா தான் நறுக்கி வச்சிருக்கேன், பெரிய பெருசாக வ நறுக்கி வச்சிருக்கேன். லெமன் பாருங்க, அந்த உப்புமாக்கு சிலருக்கு புளிப்பு இருந்தால் பிடிக்கும், அதுக்காக எலும்பு சம்பளம் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ஒரு அரை மூடி லெமனை மேலே பிழிஞ்சிக்கலாம். கிச்சடி பண்ணுற போது எலும்பு சம்பளம் பிழிஞ்சிக்கலாம். இந்த ஜவ்வரிசியை சுத்தமாக தண்ணியெல்லாம் வடித்து கொண்டு வந்துடலாங்க. ஜவ்வரிசியில் சூடு தண்ணி கூட வேண்டியதில்லை. நான் சுத்தமாக வடிச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சிருக்கேன். வாணலி காயட்டும். பாருங்க, ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தான் எண்ணெய் விட்டுருக்கேன், போதும். இந்த எண்ணெயே போதும். ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இப்போ கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகாய், கடலைப்பருப்பு, மிளகாய் வத்தல், முந்திரி போட்டுக்கலாங்க. இது நல்லா செவக்கட்டும். பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு இதெல்லாம் நல்லா செவந்துருச்சு. நம்ம இப்போ பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்த பாசிப்பருப்பு இதில் சேர்த்துடலாங்க. வெந்த பாசிப்பருப்பு இதில் சேர்த்துருக்கேன்.
தண்ணி பாருங்க, கொஞ்சமா ஒரு கா ஒரு நாலு ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமா தண்ணி இந்த பாத்திரத்தை கழுவி இதுல போட்டிருக்கேன். இதுல கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். உப்புமாக்கு தேவையான உப்பு, கல்லுப்பு. கல்லுப்பு இதுலயே கரைஞ்சிரும், அதனால நான் கல்லுப்பு தான் சேர்த்திருக்கேன். கல்லுப்பு போட்டுக்கிறேங்க. தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், இந்த அளவு இருந்தாலே போதும். ஜவ்வரிசி கிச்சடிக்கு இதுல இருக்கிற தண்ணியே ஜவ்வரிசி வெந்துரும். உப்பு இந்த கரையிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க விடலாம், அவ்வளவுதான். இப்ப ஜவ்வரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, சுத்தமா ஜவ்வரிசியை வடிச்சு வச்சிருக்கேன். வடிச்ச ஜவ்வரிசியை இதுல சேர்த்துக்கலாம். எல்லாம் ரெடியா வச்சிருந்தீங்கன்னா பத்து நிமிஷத்துல இந்த கிச்சடியை ரெடி பண்ணிடலாம். எல்லாத்தையும் கலந்து நல்லா கலந்து விடுங்க. பார்த்தீங்களா, இப்ப நல்லா கலந்து விட்டாச்சு. ஸ்டவ் ஸ்லிம்ல தான் இருக்கு. ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி திறந்தா ஜவ்வரிசி வெந்துரும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். ஸ்டவ் ஸ்லிம்ல இருக்கு பாருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் மூடி வச்சிருந்தோம். கிச்சடி நல்லா வெந்திருக்கு பாருங்க, எவ்வளவு உதிரி உதிரியா வெந்திருக்கு பாத்தீங்களா. ஜவ்வரிசி ஊறின ஜவ்வரிசி அஞ்சே நிமிஷத்துல வெந்துரும் பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இது ரொம்ப டேஸ்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்ப நம்ம தேங்காய் துருவலை போட்டுடலாம். இதுக்கு இன்னும் டேஸ்ட் கொடுக்கும் தேங்காய் துருவல் போட்டிருக்கோம். தண்ணியே வேண்டாங்க, அந்த பாசிப்பருப்புல இருக்கிற தண்ணியே போதும் இந்த ஜவ்வரிசிக்கு. பாருங்க, நல்லா வெந்திருக்கு. அடுத்தது லெமன் கொஞ்சம் பிழிஞ்சுக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு லெமனை பிழிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம லெமன் கொஞ்சம் பிழிஞ்சுக்கலாம் டேஸ்ட்டுக்கு. உங்களுக்கு புளிப்பு பிடிக்கும்னா இன்னும் ஒரு லெமன் கூட நீங்க சேர்த்துக்கலாம்.
கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, javvarisi kitchadi ரெடி. பாருங்க எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக, ஒரு ஜவ்வரிசியோட ஒரு ஜவ்வரிசி ஒட்டாது, அவ்வளோ நல்லா வந்திருக்குங்க. சூப்பராக வந்திருக்கு. இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. பார்த்தீங்களா, இந்த javvarisi kitchadi ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பண்ணலாம், நைட்டு டின்னருக்கும் பண்ணிக்கலாம். மார்னிங் பண்ணுறதா இருந்தால் நைட்டே நீங்கள் ஜவ்வரிசியை ஊற வச்சுட்டு படுத்துக்குங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.